Back to the show Priya.
சொல்லுங்க.
வந்தாச்சா? இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில ஒரு முக்கியமான விஷயம் பேச போறோம்.
ஆ சொல்லுங்க.
ஏன்னா லாஸ்ட் டைம் வந்து நம்ம லாஸ்ட் வீக்ல ஒரு வீடியோல பேசியிருக்கோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இன்னொரு ஆறு ஏழு ஒன் இயர்க்குள்ள வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம எதை மீட் பண்ண போறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா, எதை மீட் பண்ண போறோம்?
ஓ, எலெக்ஷனா?
எலெக்ஷன். யா, ஓட்டு அப்படிங்கிறது.
அப்படிங்கிறப்ப கொஞ்சம் வந்து கொஞ்சம் நம்ம மரியாதையா தான் பேசணும்.
ஆமா, நம்ம நம்ம அதில் சொல்லியிருக்கோம். ஆமா, ஓட்டு அப்படி.
கண்ணாடிலாம் போட்டு பேசக்கூடாது.
சரி, ஓகே. அந்த ஓட்டை பற்றி நம்ம என்ன பார்த்தோம்? ஸோ எப்படிலாம் போடணும், யாருக்கெல்லாம் போடணும் அப்படிங்கிறது அவங்களுடைய தனி உரிமை, தனி சுதந்திரம் அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம். ஸோ அதை அவங்க அதை அப்படியே கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ இன்னைக்கு சொல்லுங்க பார்ப்போம். இப்போ நிறைய பாலிடிக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நிறைய இன்னைக்கு வந்து அரசியல்லாம் பயங்கர விரிவாக இருக்குது. ரொம்ப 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 ப்ராடாக இருக்குது இல்லையா? எனக்கு நான் அது தர்றேன் இது தரேன் அப்படின்னு சொல்கிற காலகட்டங்கள்லாம் வந்துருச்சு இல்லையா? இப்போ நீங்கள் இப்போ நம்ம சொல்ல போனோம்னா mixie, fridge, washing machine, T V, fan, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வேற என்ன சொல்றது, ஆயிரம் ரூபாய் காசு, கோல்டு தர்றது, தாலி தர்றது, அப்புறம் இன்னும் என்னென்னலாம் இலவச பஸ்ஸு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வேற என்ன சொல்றது, இவ்வளோ விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு என்ன சொல்றது, தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு பெனிஃபிஷியலா இருக்குன்னு நம்ம சொல்லலாம் இல்லையா?
இலவச பஸ்ஸு. நான் ஒண்ணே ஒண்ணு கேக்குறேன், இதெல்லாம் யார் கேட்டது? எங்களுக்கு எல்லாமே இலவசமா கொடுங்கன்னு யார் கேட்டது?
ஓ, யாரு கேட்டதுன்னு கேக்குறீங்களா? இலவசம் வேணாமா உங்களுக்கு?
மக்களை வந்து சோம்பேறியா ஆக்குற ஒரே ஒரு இந்த இலவசங்கிற வார்த்தை இருக்கிறவர்களும் மக்கள் சோம்பேறியா தான் இருப்பாங்க.
ஆ,
நான் அதெல்லாம் எனக்கு எதுவும் வேணாம்.
கண்டிப்பா. ம்
யாருக்குமே நீங்க வந்து இலவசமா தரோம், அது தரோம், இது தரோம் அப்படின்னு சொல்லாதீங்க.
ம் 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 உழைக்க விடுங்க, உழைக்க விடுங்க.
எல்லா ஆமா, வேர் அந்த காலத்துல என்ன பண்ணாங்க?
உழைச்சு வேர்வை சிந்தி, ஆமா, வேர்வை சிந்தி தான் சமைச்சு சம்பாதிச்சாங்க.
நோய் வந்துச்சா?
இல்ல, இப்ப எல்லாத்துக்குமே பயங்கரமான நோய்.
இப்ப என்ன வருது?
ஸோ மிக்சியில்,
ரேஷன் அரிசி கூட இனிமேல் நாங்க வீட்டுல கொண்டு வந்து தான் கொடுப்போம் அப்படின்னா
ஓ அப்படிலாம் வந்துருச்சா? நல்ல விஷயம் தானே.
நல்ல விஷயம் தான். அது நடக்கணும்.
ஆனா சோம்பேறி ஆகிறோம் இல்லையா?
ஆஹ்
ம், கட். உங்க கான்செப்ட் ரொம்ப பிடிச்சிருக்கு. சார் அப்ப என்னதான் சரி, ஓகே, இப்போ என்ன என்னதான் எதிர்பார்க்கறீங்க என்னதான் எதிர்பார்க்கறீங்க?
வீட்டுல நடக்க முடியாதவங்க யார் இருந்தாலும் போய் வாங்கிட்டு வர்றதுக்கு ஒரு ஆள் இருப்பாங்க வீட்டுல.
கண்டிப்பா மக்கள் வந்து இந்த இந்த மக்களுக்கு இவங்க இதை பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்னா யாரும் வந்தாலும் ஓகே, அது நமக்கு தேவையில்லை பிரியா.
நான் என்ன சொல்றேன்னா,
பட் யாரும் வரலாம், ஆனா மக்களுக்கு நல்லது செய்யணும்.
ஆஹ் யார் வேணாலும் வந்துட்டு போட்டோம், அதை பத்தி எனக்கு பிரச்சனை இல்லை.
ஆமா, பிரச்சனை இல்லை, ஆனா மக்களுக்கு நல்லது செய்யணும்.
அந்த இலவசங்கிற வார்த்தையே இருக்கக்கூடாது.
அப் ஓ, இலவசன்ற வார்த்தை இருக்கக்கூடாது. அப்புறம் என்ன எதிர்பார்க்கறீங்க?
அந்த ரேஷன் கார்டு இருக்குல்ல, வீட்டு வீட்டுக்கு ஒரு ரேஷன், வீட்டுல ஒருத்தருக்கு வேலை போட்டு கொடுத்தாலும் அந்த குடும்பம் நல்லா இருக்கும்.
ஆமா. ம், வாவ், சூப்பரான கான்செப்ட்.
கஷ்டப்பட்டு உழைச்சு சம்பாரிச்சு சாப்பிடுவாங்கன்னு ஒரு நிம்மதியா தூக்கம் வரும்.
நிஜமா சூப்பரான கான்செப்ட் பிரியா. உண்மையுமே இந்த கான்செப்டை கண்டிப்பா நான் மைண்ட்ல ஏத்திக்கிறேன். கண்டிப்பா நான் இதை வந்து ரொம்ப டீப்பாவும் நான் ரெஜிஸ்டர் பண்றேன். கண்டிப்பா வீட்டுக்கு ஒரு ரேஷன் கார்டு இருக்கு இல்லையா, அந்த ஒரு ரேஷன் கார்டுக்கு ஒரு கவர்மெண்ட் ஜாப் கொடுத்தா போதும், வேற எந்த இதுவுமே வேணாம், உழைச்சு சம்பாரிச்சுக்கலாம்.
ஆமா, அப்ப நம்ம கஷ்டப்படுவோம்ல, போதும்.
அது எந்த வேலையை எஜுகேஷன் தகுந்த மாதிரி, அவங்க கல்வி தகுதிக்கு தகுந்த மாதிரி ஒரு வேலையை கொடுத்தா நல்லா இருக்கும் இல்லையா?
கண்டிப்பா
ஸோ ரொம்ப சூப்பரா இருக்கு கான்செப்ட் உங்க கான்செப்ட். பட் யாரும் வந்தாலும் நமக்கு பிரச்சனை இல்லை. யாரும் வந்தாலும் தயவு செய்து நீங்க ஒரு ரேஷன் கார்டுக்கு ஒரு கவர்மெண்ட் ஜாப் கொடுங்க.
நான் சொல்லியிருக்கேன், இதுக்கு எத்தனை பேர் சப்போர்ட் பண்றாங்கன்னு பாப்போம்.
கண்டிப்பா எல்லாருமே சப்போர்ட் பண்ணுவாங்க பிரியா, நோ ப்ராப்ளம். கண்டிப்பா சப்போர்ட் பண்ணுவாங்க. நம்ம மக்களை யாருமே சோம்பேறி கிடையவே கிடையாது, யாருமே சோம்பேறி கிடையவே கிடையாது.
சோம்பேறி ஆக்க வேணாம். தமிழர்கள் வந்து சோம்பேறி கிடையாதுங்கிறத அவங்களுக்கு காட்டட்டும்.
ஓகே, சோம்பேறி கிடையவே கிடையாது. ஸோ நல்லாவே தெரியும். ஓகே, ரொம்ப சூப்பராக பேசுறீங்க. கண்டிப்பா இதை பார்க்குறவங்க எல்லாமே ஷேர் அண்ட் சப்போர்ட் பண்ணுவாங்க. கண்டிப்பா எல்லாருமே இப்போ அவங்களும் ஒரு கவர்மெண்ட் ஜாப் போகணும்னு நினைப்பாங்க, அவங்களும் ஃபேமிலியில் கஷ்டப்படுவாங்க, அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா சோம்பேறி ஆகாமல் இருக்கணும் அப்படின்னா ஸோ கண்டிப்பாக பிரியா ஒரு ரேஷன் கார்டுக்கு ஒரு கவர்மெண்ட் ஜாப் இருந்தால் மட்டும் போதும், சம்பாரிச்சு வாழ்ந்துக்கலாம்.
இருந்தா போதும். அது பையனோ பொண்ணோ யாருக்கோ ஒருத்தருக்கு.
யாருக்கோ ஏதோ அந்த கல்வி தகுதிக்கு ஏற்றப்பட ஒரு வேலை இல்லையா? ஓகே, ரொம்ப சூப்பராக பேசுறீங்க கான்செப்ட்ல. ஓகே, வேற ஒரு கான்செப்ட்ல வேற நிகழ்ச்சி உங்களுக்கு வந்து பார்க்குறேன். Bye bye.